வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். உண்மை சம்பவம் அதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மாலதி என்ற பெண் புகுந்த வீட்டின் மூத்த பெண். அதனால் அவள் நல்ல அறிவாளியும் கூட. அந்த பெண் ஸ்ரீ அன்னையின் பக்தர். மானசீகமாக பிரார்த்தனை மூலம் ஸ்ரீ அன்னையிடம் நிறைய பிரார்த்தனைகளை வேண்டி அவளுக்கு ஸ்ரீ அன்னை அருள் பாவிச்சிருக்காங்க. அந்த பெண் வங்கி கிளையில மேல் அதிகாரியாக வேலை செய்கிறாங்க. தாய் வீட்டில் நல்லது கெட்டது அனைத்துமே இந்த பெண்ணின் ஆலோசனைப்படி தான் நடக்கும். இந்த பெண்ணை கேட்காம எதுவுமே அவங்க அந்த பெண்ணின் தாய் வீட்டில் செய்ய மாட்டாங்க. மூத்த பெண் வேற, பெண் குழந்தை வேற இல்லைங்களா? திருமணமாகி அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த மாலதி ப்ரொமோஷன் கிடைச்சி சென்னைக்கு மாற்றலாகி வந்துட்டாங்க. மாலதியின் தங்கை மாசமாக இருக்காங்க, நிறை மாத கர்ப்பிணி. அப்போ அவங்க அம்மா லெட்டர் போடுறாங்க, தங்கைக்கு பிரசவம் நேரம் நெருங்கிட்டு இருக்கோம், 20 நாளில் பிரசவித்து விடுவா என்று டாக்டருங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீ உதவிக்கு வர முடியுமா என்று தந்தையும் தாயும் மாலதிக்கிட்ட கேட்குறாங்க. சரிம்மா, நான் கண்டிப்பாக வரேம்மா அப்படின்ட்டு. மாலதிக்கு மேல் அதிகாரி என்பதனால் வேலை பளு அதிகம். அதெல்லாம் பொறுப்பேற்று நிறைய முக்கியமான பதவியில் வகுக்கிறதுனால நிறைய வேலை பளு காரணமாக டக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்ட்டு அவங்க லீவ் போட்டு போக முடியாத சூழ்நிலை. எப்போவுமே மாலதிக்கு ஒரு பழக்கம் உண்டு. முதல்ல ஆஃபீஸ்க்கு வந்ததும் பேங்க்குக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு தன்னோட டேபிளில் ஸ்ரீ அன்னையோட ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட படத்தை வச்சிருவாங்க. வச்சுட்டு ஒரு தட்டில் பூக்கள் வைத்து விட்டு ஸ்ரீ அன்னையின் திரு மந்திரத்தை சொல்வாங்க. இது வழக்கமாக அவங்க செய்கிற ஒரு வேலை. ஸ்ரீ அன்னையை வணங்கிய பிறகு தான் அவங்க மற்ற வேலையை கவனிப்பாங்க. இதை கவனித்து வந்த அந்த பேங்க்கில் வங்கியோட செக்யூரிட்டி கேட்குறாரு, அம்மா நீங்கள் எப்பவுமே வந்ததும் இந்த அம்மா திருமந்திரத்தை சொல்கிறீங்க, அந்த மந்திரம் நானும் தினைக்கும் கேட்பேன், ஆனால் அதோட உள் அர்த்தம் எனக்கு ஒன்றுமே புரியலை, அதோட அர்த்தத்தை எனக்கு சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அதற்கு மாலதி நான் கண்டிப்பாக சொல்கிறேன்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவர் பேர் ஆறுமுகம். மாலதி புன் சிரிப்போடு சொல்கிறாங்க, ஐயா எனக்கு தினமும் ஸ்ரீ அன்னை வழிகாட்டுதல் பேரில் தான் நான் நடக்கிறேன். அவங்க எனக்கு எல்லா விஷயங்களையும் அறிவுறுத்துவாங்க. எனக்கு அலுவலக வேலையெல்லாம் சீக்கிரமாக நான் எப்படி சுலபமாக அதற்கு தீர்வு காண்பதை, எப்படி சுலபமாக கஷ்டம் இல்லாமல் முடிக்கிறதை எல்லாத்தையுமே ஸ்ரீ அன்னை கிட்ட நான் ஒப்படைச்சிடுவேன். அவங்க என்னை வழி நடத்தி செல்வாங்க. அதனால் என்னுடைய அலுவலக பணிகளை நான் கஷ்டம் இல்லாமல் செய்து முடிப்பேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. 5 நிமிடங்களில் இவை அத்தனையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். தன் நாற்காலியில் அமர்ந்து அதற்கு ஆறுமுகம் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு மந்திரம் சொல்கிறீங்களா, அதோட அர்த்தம் கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஓ சொல்கிறேனேன்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்களுடைய வேலைகளிலும் சாதனைகளிலும் வழிகாட்டவும் உதவவும் நான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. என்னுடைய ஆசைகள் என்றும் உனக்கு உண்டு. இதுதான் இந்த மந்திரத்தின் அர்த்தம் என்று சொல்லிவிட்டு தன் பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மாலதியோட வங்கியில மேல் அதிகாரி இடமிருந்து ஒரு உத்தரவு வருது. ஒரு ஃபைல் கொடுக்குறாங்க. இந்த ஃபைலை நீங்கள் சீக்கிரமாக வந்து முடித்து வந்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டோம். இவங்களும் அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். இவங்க வந்து எப்பவுமே வந்து வேலையில் சுறுசுறுப்பாக கரெக்டாக செய்கிறதுனால இவங்கள் மீது எல்லோருக்கும் நம்பிக்கை. மேலதிகாரிக்கு மாலதியிடம் ஒப்படைத்தால் அந்த வேலை சுலபமாக முடிந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை. ஒரு மாத காலத்துக்குள் ஒப்படைத்து விட வேண்டும் என்று அந்த மேலதிகாரி சொல்கிறா. இவங்களும் சம்மதிக்கிறாங்க. இப்படி இருக்க இவங்களுக்கு ஃபோன் வருது. என்னடா ஃபோன் வருதுன்னு பார்த்தா தன்னுடைய தம்பி ஃபோன் பண்ணுறான். தான் தம்பி அவசியம் இல்லாமல் ஃபோன் பண்ண மாட்டானே என்று ஒரு பதட்டத்துடன் அந்த ஃபோனை அவங்க அட்டன் பண்ணுறாங்க. அக்கா, நான் தம்பி பேசுகிறேன், இந்த மாதிரி அக்காவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியாச்சு, திடீர்னு அக்காவுக்கு ரொம்ப வலி வந்துடுத்து, மேலும் குறை பிரசவம், அதாவது பிரசவ நேரத்தை விட்டு 20 நாள் முன்னே குழந்தை பிறந்தால் ஏதாவது குறை ஏற்படுமோ என்று டாக்டர்கள் பயப்படுறாங்கக்கா, எங்களுக்கு எல்லாருமே பயமாக இருக்குது, நீங்கள் எப்பக்கா வரீங்கன்னு சொல்லி தம்பி சொல்கிறாங்க. நான் உடனே வருகிறேன் என்று மாலதி பதட்டத்துடன் சொல்லிட்டு ஒரு கணப்பொழுது ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்கின்றார்.
செஞ்சிட்டு உடனே வந்து ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கை வந்து ஆசிரமத்துக்கு, பாண்டிச்சேரி ஆசிரமத்துக்கு அனுப்பிட்டு அவங்க வந்து பர்மிஷனுக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்போ மேல் அதிகாரியிடம் விண்ணப்பம் செய்யும் பொழுது எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய வேலை பளு இருக்குது, இந்த ஃபைல் வேறு 20 நாளில் முடித்து கொடுக்க வேண்டுமே, நீங்கள் எப்படி செய்வீர்கள், இந்த சூழ்நிலையில் லீவு கேட்குறீங்களேன்னு மேல் அதிகாரியிடமிருந்து கேள்வி வரவும், மாலதி ஒரு கணம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நினச்சிட்டு, நான் உடனே போய் வந்து விடுவேன், இது இக்கட்டான சூழ்நிலை, எனக்கு நீங்கள் விடுமுறை தர வேண்டும், நான் வந்து என்னுடைய பணியை சரியாக நான் முடித்து கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி கேட்குறான். உடனே மேலதிகாரி வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு லீவு கொடுத்துறாங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கை அவங்க கரெக்டாக எப்பவுமே செய்து முடித்து கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. வேகமாக தன் தாய் ஊருக்கு புறப்பட்டு செல்கிறான். ஆஸ்பத்திரியில் அம்மா, அப்பா, தம்பி கலங்களுடன், பயத்துடன், பதட்டத்துடன் இருக்கிறாங்க. ஆனால் மாலதி மட்டும் பதட்டமே படலை. ஏன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் தன் தங்கைக்கு சுகப்பிரசவம் ஆக வேண்டும், குழந்தை எந்த குறைவின்றி பிறக்க வேண்டும் என்று நம்பிக்கையுடன் வரும் வழியெல்லாம் தம் பிரார்த்தனையை வைத்து வேண்டிக் கொண்டே வந்தாள். அவளுக்கு முழுவதும் ரொம்பவே நம்பிக்கை, எப்படியுமே வந்து தான் தங்கைக்கு நல்லா சுகப்பிரசவம்தான் பிறக்கும் என்று, குழந்தை பிறக்கும் என்று. அவங்க அம்மாலாம் ஓடி வர்றாங்க, அழுகுறாங்க. அழாதீங்கம்மா, நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு காணிக்க அனுப்பி விட்டு தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், அதோட பிளஸ்ஸிங் கூட எனக்கு வந்துடுத்து, இந்தாங்க, இதை எப்படியாவது தங்கையின் படுத்திருக்கிற அந்த வார்டில் போய் அவங்க தலையணைக்கு, தங்கையின் தலையணைக்கு அடியில் இந்த பிளஸ்ஸிங் பேக்கெட்டை வைக்கணும்னும் போது உள்ளே விடமாட்டார்கள், ஆப்ரேஷன் தேட்டருக்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்று தாய் சொல்ல, இவள் வந்து ஒரு நிமிஷம் ஸ்ரீ அன்னையை நினைக்கிறான். அப்போ நர்ஸு வராங்க. நகையெல்லாம் அணிந்திருந்த தங்கை அணிந்த நகை அத்தனையுமே ஒரு கர்ச்சீஃபில் சுற்றி எடுத்துட்டு வந்து, உங்கள் தங்கை அணிந்த நகையெல்லாம் போடக்கூடாது, சரியாக இருக்கிறதா பார்த்து கொள்ளுங்கள் என்று தன் தாயிடம் நகையை கொடுக்குறாங்க. அம்மா செக் பண்ணிட்டு சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு செகண்டு வந்து மாலதி வந்து சிஸ்டரை அழைத்து, இந்த பிளஸ்ஸிங் வந்து என் தங்கையின் தலையணை கடையில் வைக்க முடியுமா, எனக்காக இந்த உதவி செய்யுங்கன்ட்டு ஸ்ரீ அன்னையை நினைத்துட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து சிஸ்டர் இவங்களோட பதட்டத்தை பார்த்து சரி கொடுங்க நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கொண்டு போய் வைக்கிறாங்க. அம்மா, அப்பா, தம்பிக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறான். நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்புகிறேன், அவங்க கைவிட மாட்டாங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, அவங்கள பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக நான் என்னோட தங்கை சுகப்பிரசவத்தோடு குழந்தையும் ஆரோக்கியமாக வரும் என்று அவள் நம்பிக்கை தெரிவித்து ஒரு சேர்ல போய் அமர்றான். கண்களை இருக்க மூடிக்கொண்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நினைத்து பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தான். அவங்க அம்மா தொந்தரவு பண்ணலை, மகள் வந்து பிரார்த்தனை செய்கிறாள் என்பதை புரிந்து கொண்டார்கள். அவங்களுக்கும் நம்பிக்கை வந்தது, அவங்க அப்பா தம்பி அனைவருக்கும் நம்பிக்கை வந்தது. தன்னுடைய மகளுடைய பிரார்த்தனை, தன் சின்ன மகளின் பிரசவம் நார்மலாக வந்து தாயும் சேயும் நலமாக இருப்பார்கள் என்று அவங்க தாய்க்கும் நம்பிக்கை வந்தது, தம்பிக்கும் நம்பிக்கை இருந்தது. எதை பற்றியுமே காதில் வாங்கி கொள்ளாமல் மாலதி அமைதியாக தன் மனக்கண் மூலம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானை நிறுத்தி தன்னுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே இருந்தான். என்னுடைய தங்கை உங்கள் குழந்தை, உங்கள் திருப்பாதங்களில் அவளை சமர்ப்பணம் செய்கின்றேன். அவளை பற்றி கவலை எனக்கு இல்லை, பதற்றமும் எனக்கு இல்லை. நீங்கள் வந்து உங்கள் குழந்தை எப்படியும் காப்பாற்றி அவள் வயிற்றில் உள்ள சேயும் எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் காப்பாற்றி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது என்று பிரார்த்தனையை செய்து கொண்டிருந்தாள். ஒரு மணி நேரம் கழிச்சதும் குழந்தை அழும் சத்தம் கேட்கவில்லை. அவங்க அம்மா பதட்டமாக பேசுகிறாங்க, அது மாலத்தியின் காதில் விழுந்தது. ஆனால் அவள் அப்பையும் கண்ணை திறக்காமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தான். 15 நிமிடங்கள், ஒரு மணி நேரம் 15 நிமிடம் கழித்து குழந்தை வீல் வீல் என கத்த ஆரம்பிச்சது. சிஸ்டர் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குழந்தைய கையில் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. உங்கள் மகளுக்கு ஆண் குழந்தை அழகாக பிறந்திருக்கிறது, எந்த ஒரு குறையும் இல்லை, நலமாக இருக்கிறான் என்று காமிக்கிறாங்க. அப்பொழுதுதான் மாலதி கண்ணை விழித்து பார்க்கிறார். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானுக்கு கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்து அவள் வந்து ஒரு நாள் தன் தங்கையோட இருந்து ஆஸ்பத்திரியில் கூட இருந்தே அவளுக்கு ஒத்தாசை செஞ்சுட்டு மூன்றாவது நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அலுவலக பணியை செய்ய புறப்பட்டான். அவளுக்கு 2 நாள் விடுப்பு கிடைத்தது மட்டுமில்லை, அவளுக்கு அலுவலகத்தின் உள்ள முக்கிய பணியை நிறைவேற்ற 20 நாள் 2 நாள் போனால் 3 நாள் போனால் கூட 17 நாள் அவளுக்கு அதிகம்தான். ஆஃபீஸ்க்கு அவங்க வந்து வங்கிக்கு வந்து அவங்க பணியை 2 நாள் போதும் அவங்க முடிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது அவங்களுக்கு ரொம்ப அலாதி நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ மாலதி வந்து எப்படி அசைக்காத நம்பிக்கை வந்து அந்த பெண் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்த்தால், நாமும் அவ்வாறு இருந்தால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக கைகூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தையுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற நம்பிக்கையான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட ஒரு சிறப்பான பதிவை பார்க்கலாம். நன்றி.